தமிழ்நாட்டு எம்பிக்களின் எண்ணிக்கை குறையாது என்கிற ஏமாற்று வார்த்தைகள் தங்களுக்கு வேண்டாம் என கூறியுள்ள தயாநிதி மாறன், மக்களவையில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 7.18 என்கிற உறுதிமொழியை உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டப்படி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
திமுக எம்பி தயாநிதி மாறன் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 84 படி 2026க்கு பிறகு மேற்கொள்ளப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில்தான் தொகுதி மறுவரையறை மேற்கொண்டாக வேண்டும். அதை மனதில் வைத்தே மக்கள் தொகை கணக்கெடுப்பை காலம் தாழ்த்திவிட்டு தற்போது 2027இல் மேற்கொள்ளப்படும் என பாஜக அரசு அறிவித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். பாஜக அரசின் இந்த சதியை முதலமைச்சர் தொடக்கம் முதலே எதிர்த்து வருவதாகவும் நேர்மையான தொகுதி மறுவரையறை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ள தயாநிதி மாறன், இதனால்தான் தீங்கு நேரும் மாநிலங்களின் முதலமைச்சர்களையும் தலைவர்களையும் ஓர் அணியில் திரட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எதிர்ப்பை பதிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். அப்போதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் வீண் பதற்றத்தை உண்டாக்குகிறார் என கூறி வந்தவர்களின் குட்டு இப்போது மக்கள் முன் வெளிப்பட்டு விட்டதாக கூறியுள்ள தயாநிதி மாறன், இதோ நமது வீட்டு வாசல் வரை வந்துவிட்டது அந்த தீமை எனவும் இதற்கு அமித்ஷா என்ன சொல்ல போகிறார் எனவும் வினா எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டின் எம்பி தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது என்கிற ஏமாற்று வார்த்தைகள் தங்களுக்கு வேண்டாம் என கூறியுள்ள தயாநிதி மாறன், மக்களவையில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 7.18 என்கிற விழுக்காட்டில் எந்த மாற்றமும் இருக்காது என்கிற உறுதிமொழியை உள்துறை அமைச்சர் சட்டப்படி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.